யானை டாக்டர் ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. காலை ஆறு மணிக்கு தொலைபேசி அடித்தால் எரிச்சல் அடையாமல் எடுக்க என்னால் முடிவதில்லை. நான் இரவு தூங்குவதற்கு எப்போதுமே நேரமாகும். ஏப்ரல் மே தவிர மற்ற மாதமெல்லாம் மழையும் சாரலும் குளிருமாக இருக்கும். இந்த காட்டில் பெரும்பாலானவர்கள் எட்டு மணிக்கே தூங்கிவிடுகிறார்கள். ஏழரை மணிக்கெல்லாம் நள்ளிரவுக்கான அமைதி குடியிருப்புகள் மீதும் கிராமங்கள் மீதும் பரவி மூடிவிட்டிருக்கும். என்ன சிக்கல் என்றால் ஏழரைக்கே தூங்குவது வனக்காவலர்களும் தான். ஆகவேதான் நான் ஒன்பது மணிக்கு மேல் நினைத்த நேரத்தில் என் ஜீப்பை எடுத்துக்கொண்டு ஏதாவது ஒரு வனக்காவலர் முகாமிற்கு சென்று நாலைந்து காவலர்களை ஏற்றிக்கொண்டு காட்டிற்குள் ஒரு சுற்றி சுற்றி வருவேன். என் பணிகளில் நான் முக்கியமானதாக நினைப்பது இதுதான். பகல் முழுக்க செய்யும் அர்த்தமற்ற தாழ்வேலைகள் அளிக்கும் சலிப்பிலிருந்து விடுபட்டு என்னை ஒரு வனத்துறை அதிகாரியாக உணர்த்துவதும் அப்போது மட்டுமே. தொலைபேசி ஓய்ந்தது. நான் திரும்ப படுத்தேன். காலையில் காட்டுக்குள் யாரும் கூப்பிடுவதில்லை. மிகவும் அவசியம் இருந்தாலொழிய வனத்துறை அதிகம் இருக்கும் காடுகளில் சூழல் தெரியும். யாராக இருக்கலாம்? ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ? சரிதான், தூங்கு என்று சொன்னது மூளை. எண்ணங்கள் மேல் மணல் சரிந்து மூட ஆரம்பிக்க நான் என்னை இழப்பதன் கடைசி புல்நுனியில் நின்று மேலே தாவ உடலால் வெட்ட வெளியே துளவை கொண்டிருக்கும் போது மீண்டும் அழைப்பு. இம்முறை அது யார், எதற்காக என்றெல்லாம் தெரிந்துவிட்டது. என் உடல் பரபரப்படைந்தது. எப்படி அதை மறந்தேன்? அரை தூக்கத்தில் அன்றாட வேலைகளை மட்டும் மனம் நினைக்கிறது என்றால் அது மட்டும்தானா? நானே ஒளிவாங்கியை எடுத்து ஹலோ என்றேன். மறுமுனையில் ஆனந்த், என்னடா முழிச்சுக்கலையா என்றான். இல்லை, நேற்று படுக்க லேட் ஆயிடுச்சு என்றேன். குளிரடித்தது. கை நீட்டி கம்பளி போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து சொல்லுடா என்றேன். நேற்று கல்ச்சுரல் மினிஸ்டர் அவரே ஃபோன் பண்ணி பார்க்க முடியுமான்னு கூப்பிட்டிருந்தார். எனக்கு அப்பவே க்ளூ கிடைச்சது. உடனே கிளம்பி போயிட்டேன்டா. அவரோட ஹோம்கார்டில் உட்காந்து ஸ்காட்ச் சாப்பிட்டோம். அவரும் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. கமிட்டியில் அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு பரவசமாக பேசினாங்களாம். ஒரு முறை பெரியவரை நேரில் சந்திக்க முடியுமான்னு கேட்டார். என்ன சார் சொல்கிறீங்க? இங்கே தானே அவர் அவார்டு வாங்க வரப்போறாருன்னு. அது இல்லை, அவரோட சூழல்ல அவர் வேலை பார்க்குற இடத்துல அவரை நான் சந்திக்கலாம்னு நினைச்சேன். எப்போ டைம் இருக்கோ ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணிடுறேன். ஸோ அப்போ அப்போ என்ன அப்போ டே எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. லிஸ்ட்டு நேற்று மினிஸ்டர் ஆஃபீஸில் ஓகே பண்ணி பிரசிடென்ட் கையெழுத்துக்கு போயாச்சு. அநேகமாக இன்னைக்கு காலையிலேயே பிரசிடென்ட் டேபிளில் வச்சிடுவாங்க. மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கையெழுத்து ஆயிடும். பிரசிடென்ட் இப்பெல்லாம் மதிய சாப்பாட்டுக்கு பிறகு ஆஃபீஸுக்கு வரதில்லை. சாயங்காலம் நாலு மணிக்குள்ள ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துடுவாங்க. சாயங்காலம் அஞ்சரை மணி நியூஸில் சொல்வான்.
என் உடலின் எல்லா செல்களும் நுரையின் குமிழிகள் போல உடைந்து நான் சுருங்கி சுருங்கி இல்லாமலாவது போல உணர்ந்தேன். என்னடா என்றான் ஆனந்த். என் குரல் தொண்டைக்குள் நுரைக்குமிழி ஒன்று இருப்பது போல இருந்தது. நான் அதை என் நுரையீரலால் மூடினேன். அது மெல்ல வெடிப்பது போல ஒரு சத்தம் வந்தது. ஹலோ, டேய் என்னடா என்றான் ஆனந்த். நான் மெல்லிய குரலில் தேங்க்ஸ்டா என்றேன். அதற்குள் என் கட்டுப்பாடு தளர்ந்து நான் மெல்ல விம்மிவிட்டேன். தேங்க்ஸ்டா, ரியலி? டேய் என்னடா இது? நான் என்னை எல்லா சிந்தனைகளையும் கொண்டு இறுக்கிக் கொண்டேன். மேலும் சில விம்மல்களுக்கு பின்னர் தேங்க்ஸ்டா, நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். இதுக்காக எவ்வளவோ. சரி விடு. நான் என்ன பண்ணினேன் இப்ப என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ரியலி எப்படி சொல்றதுன்னே தெரியலடா. சற்றென்று என் மீது மொத்த தண்ணீர் தொட்டியை வெடித்து குளிர்ந்த நீர் கனநேர அருவி போல கொட்டியது போல் ஓர் உணர்வு. எழுந்து கை நீட்டி கத்த வேண்டும் போல இருந்தது. எதையாவது ஓங்கி அடிக்க வேண்டும் போல, அரை முழுக்க வெறித்தனமாக நடனமிடுவது போல இருந்தது. என்னடா என்றான் ஆனந்த். ஒன்றுமில்ல என்றபோது நான் சிரித்து கொண்டிருந்தேன். எந்திரிச்சு நின்னு பயங்கரமா டான்ஸ் ஆடலாம்னு போல இருக்குடா. அடேன் என்று அவனும் சிரித்தான். சரிதான் என்றேன். டேய் ஆக்சுவலா நான் துள்ளிக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று நான் வரதுக்கு பதினோரு மணி வந்ததுமே உன்னை நாலு வாட்டி கூப்பிட்டேன். நீ போனை எடுக்கல. காட்டுக்குள்ளே இருந்தேன்டா. சரிதான், அதுதான் காலையிலேயே கூப்பிட்டேன். டூ ஏர்லி தெரியுமா? இருந்தாலும் கூப்பிடாம இருக்க முடியல. ஆக்சுவலா நான் நேற்று முழுக்க சரியா தூங்கல. ஃபைனலைஸ் ஆகாம மற்றவங்க கிட்ட பேசவும் முடியாது. You did a great job என்றான். சரிதான்டா, இதுதான் நம்ம கடமை. இதுக்குத்தான் சம்பளமே கொடுக்குறான். ஆனா செய்யறதெல்லாம் சம்பந்தமே இல்லாத எடுபிடி வேலைங்க. எப்பவாவது தான் படிச்சதுக்கு பொருத்தமா எதையாவது செய்யறோம்னு தோணும். எதுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். ரொம்ப நிறைவா இருக்குடா. அவன் குரல் தளதளத்த போது எனக்கு சிரிப்பாக இருந்தது. டேய் பாத்துக்கடா, அழுதர போற வெயிடா நாயே என்று அவன் துண்டித்து விட்டான். கொஞ்ச நேரம் என்ன செய்வது என்று தெரியாமல் மடியில் கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தேன். நிறைந்த மனதின் எடையில் உடலின் உணர்வது போல அப்போதுதான் முதன்முறையாக எழுந்து நிற்கவே முடியாது என்று தோன்றியது. சில பெருமூச்சுக்கள் விட்டபோது மனம் இலகுவானது. எழுந்து சென்று அடுப்பை பற்ற வைத்து கருப்பு டீ போட்டேன். சூடாக அதை கோப்பையில் எடுத்துக்கொண்டு கதவை திறந்து வெளியே வந்தேன். இருட்டுக்குள் உள்ளங்கையை பார்த்தது போல் முற்றம் மட்டும் கொஞ்சம் வெளுத்திருந்தது. அப்பால் மரங்கள் செறிந்த காட்டிற்குள் இரவுதான் நீடித்தது. காட்டின் ரீங்காரம் மட்டும் என்னை சூழ்ந்திருந்தது. சீக்கிரமே டீ ஆறிவிட்டது. கோப்பையின் சூட்டை கையில் வைத்து உருட்டிக்கொண்டு காலை விழுந்து சொட்டி கொண்டிருந்தது. முற்றத்தில் கூழாங்கற்கள் மெல்ல துலங்கி எழுவதை பார்த்து கொண்டிருந்தேன். வீட்டின் ஓட்டுக்கூரை வழியாக ஒரு மெல்லிய முறுமுறு ஒலி கேட்டது. ஒரு மரநாய் விளிம்பில் எட்டி பார்த்தது. சில கணங்கள் என்னை பார்த்துவிட்டு கூரையை மடிந்து இறங்கி கீழே வந்து துணிக்காய போடும் கொடியை வந்து அடி கொடி வழியாக மறுபக்கம் நின்று தேக்கு மரத்திற்கு சென்று மேலே ஏறி மறுபக்கம் மறைந்தது. நான் எழுந்து உள்ளே சென்று பல் தேய்த்தேன். என்ன செய்யலாம்? சாயங்காலம் வரை பொறுத்திருப்பதே முறையானது. ஆனால் அப்போது அவர் கூட இருப்பது மட்டுமே என் மனதிற்கு பிரியமானதாக இருந்தது. இங்கே பகல் முழுக்க அமர்ந்து அபத்தமான கடிதங்களுக்கு வழக்கமான அபத்த கடிதங்களை எழுதி கொண்டிருக்க வேண்டிய நாள் அல்ல இது என்று தோன்றியது. ஆம், என்று பகல் முழுக்க அவருடன் இருப்போம். எதற்கும் கையில் டிரான்ஸ்லேட்டரை கொண்டு செல்லலாம். செய்தி வந்ததும் அவரிடம் அதை நான் தெரிவிக்க வேண்டும். சற்றென்று அவரே எதிர்பாராத கணத்தில் அவர் காலை தொட்டு கண்ணில் வைக்க வேண்டும். அப்போது என் மனம் பொங்கி ஒரு துளி கண்ணீர் சொட்டாமல் போகாது. ஒருபோதும் இதற்கு பின்னால் நான் இருந்திருக்கிறேன் என்று அவருக்கு தெரியக்கூடாது. ஏதாவது அவருக்கு இயல்பாக தெரிய வந்தால் தெரிந்தால் என்ன செய்வார் என்று ஒன்று சொல்ல மாட்டார். அல்லது அவரது வழக்கப்படி எதையேனும் செய்து கொண்டு என் முகத்தை பார்க்காமல் ரொம்ப நன்றி என்று சொல்லி சில கணங்களுக்கு பின் திரும்பி மெல்ல புன்னகைத்து மீண்டும் திரும்பிச் செல்லலாம். சம்பந்தமே இல்லாமல் பைரனை பற்றியும் அல்லது கபிலனை பற்றியும் ஏதாவது பேச ஆரம்பிக்கலாம். அந்த புன்னகை போதும். அது நானும் மனிதன்தான் என்பதற்கு அடையாளம். பிச்சைக்காரனின் தட்டில் விழுந்த தங்க நாணயம் போல. ஸ்வெட்டரை போட்டுக்கொண்டு அதன் மேல் விண்சீட்டரை அணிந்து கையுறைகளை இழுத்து விட்டபடி பைக்கை எடுத்து கிளம்பினேன். குடில்களுக்கு முன்னால் சுற்றுலா வந்து பத்திருபது இளைஞர்கள் ஸ்வெட்டரும் மங்கி கேப்பும் அணிந்து உடலை குறுக்கியபடி நின்றிருந்தார்கள். அவர்களுக்கான ஜீப் வரவில்லை போல. அந்த இடத்திற்கு தேவையான அமைதியை கடைபிடிக்க பயணிகள் பெரும்பாலும் அறிந்திருப்பதில்லை. கிளர்ச்சியடைந்த குரங்குகள் போல அங்கும் இங்கும் தாவி மாறி மாறி கத்திக் கொண்டிருந்தார்கள். காட்டுப்பாதைக்குள் நுழைந்தேன். தலைக்கு மேலே அடர்ந்திருந்த இலைப்பரப்புகளில் இருந்து நீர் சொட்டி கொண்டிருந்தது. சருகுகள் பரவிய சாலை மேல் சரசரவென சக்கரம் ஏறிச் சென்ற ஒளியும் இருபக்கமும் இலைப்புதர்களுக்குள் சிறிய பிராணிகள் சலனமடைந்து சலசலத்து ஓடின. தூரத்தில் ஒரு கருங்குரங்கு உப்பு உப்பு என்று முரசொலிப்பது போல குரல் கொடுக்க ஆரம்பித்தது. அது கண்காணிப்பு வீரன் இருப்பதிலேயே உச்சி மரத்தின் இருப்பதிலேயே உச்சி கிளையில் அமர்ந்து நாலா பக்கமும் பார்த்து கொண்டிருக்கும். அந்த மரத்தை நெருங்கிய போது உப் உப் ஒலி இன்னும் வேகமாகவும் உறக்கமாகவும் ஒலித்தது. தாழ்வான கிளைகளில் இருந்து கருங்குரங்குகள் எல்லாம் சரசரவென உச்சி கிளைகளுக்கு ஏறுவதைக் கண்டேன். இரு மரங்களில் இருந்து குரங்குகள் கரியவால் தொங்குவதை காண முடிந்தது. பத்து இருபது குரங்குகள் இருக்கலாம். எல்லாமே என்னைத்தான் கவனிக்கின்றன என்ற உணர்வை அடைய முடிந்தது. தாண்டி சென்ற போது மெல்ல சீரான இடைவெளிகளுடன் காவல் குரங்கு ஒலி எழுப்பியது. அந்த குரலை கேட்டு புது பதுங்கிக் கொண்ட கேளைமான்கள் புதர்விட்டு வெளியே வந்து இலைகளை கடிக்க ஆரம்பித்திருக்கிறது. தடுப்பணையை தாண்டி சென்றேன்.
நீர்ப்பரப்பில் ஆவி தயங்கிக் கொண்டிருந்தது. பக்கவாட்டில் இறங்கி கருங்கல் பாவப்பட்ட சாலை கிட்டத்தட்ட நூறு வருடம் முன்பு வெள்ளைக்காரர்களால் குதிரைகளில் செல்வதற்காக போட்டது. ஜீப் கஷ்டப்பட்டு போகும். பைக்கை கொண்டு செல்ல முடியாது. நான்கு வருடங்களுக்கு முன்பு அந்த சாலை சென்று சேரும் ஒரு மலைச்சரிவில்தான் நான் நான் முதன்முறையாக யானை டாக்டர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்தேன். நான் வனத்துறை பணிக்கு சேர்ந்து இரண்டு வருடங்கள் தான் ஆகியிருந்தன. ஒரு வருடம் குன்னூர், எட்டு மாதம் களக்காடு, இரண்டரை மாதம் கோவை என வேலை செய்துவிட்டு டாப் ஸ்லிப்புக்கு வந்தேன். முதல் நான்கு நாட்கள் அலுவலகத்தை புரிந்து கொள்வதிலேயே சென்றது. முதல் பெரிய வேலை ஒரு நாள் காலையில் நான் அலுவலகம் செல்வதற்குள் மாரிமுத்து வந்து கதவை தட்டி சொன்ன செய்தியில் இருந்து ஆரம்பித்தது. மலைச்சரிவில் ஒரு யானையின் சடலம் கிடப்பதை காட்டுக்குள் சென்ற வன ஊழியர்கள் கண்டு சொல்லியிருந்தார்கள். என் மேலதிகாரியும் உதவியாளர்களும் அதிகாலையிலேயே சென்று விட்டிருந்தார்கள். நான் குளித்து முடித்து உடையணிந்து ஜீப்பில் அந்த இடத்திற்கு சென்று சேர கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. எனக்கு அச்செய்தியின் முக்கியத்துவமும் உரைக்கவில்லை. ஆகவே வழியில் நான்கு காட்டு எருதுகள் கொண்ட கூட்டத்தை பக்கவாட்டு சரிவில் புல்வெளியில் பார்த்தபோது வண்டியை நிறுத்தி கொஞ்சம் வேடிக்கை பார்த்தேன். கற்கள் இலகி கிடந்த குதிரை பாதை வழியாக எம்மி குதிர்ந்து குதித்து அருகே சென்றபோது ஏற்கனவே எல்லோருமே அங்கு இருந்தார்கள். நான் மாரிமுத்துவிடம், யார் ஐயா வந்திருக்காங்க என்றேன். ஐயா டிப்போ இருக்காங்க, எங்கிட்ட கெஸ்ட் ஹவுஸில் தாங்க இருக்காரு. அப்புறம் ஆனை டாக்டரு வந்திருப்பாங்க. அவர் மேலே ஆனை காம்புல தானங்களே இருக்காரு. அவரு தானங்க முதல்ல வந்திருப்பாரு. ஆமா சார், யானை டாக்டர் என்ற பெயர் நான் அப்போதுதான் கேள்விப்பட்டேன். நான் நினைத்தது டாப் ஸ்லிப்பின் யானை முகாமிற்கு அரசால் நியமிக்கப்பட்ட வழக்கமான ஒரு மிருக டாக்டர் என்றுதான் அதற்கு பொருள் என்று. என் வண்டி நெருங்கிய போது நான் குடலை அதிரச் செய்யும் கடும் துர்நாற்றத்தை உணர்ந்தேன். ஒரு பருப்பொருள் போல உடலால் கிழிக்க வேண்டிய ஒரு கனத்த படலம் போல துர்நாற்றம் உருமாறியது அன்றுதான் உணர்ந்தேன். உண்மையிலேயே அது என்னை ஒரு அழுத்தி தழுத்தி மேலும் சொல்ல சொல்ல என் மூக்கு மட்டுமல்ல உடல் உறுப்புகளும் முழுக்க அந்த துர்நாற்றத்தை உணர்ந்தன. குமட்டி குமட்டி உடல் அதிர்ந்து கைக்குட்டையால் மூக்கையும் வாயும் சேர்த்து அழுத்தி கொண்டேன். வண்டியை விட்டு இறங்கியதுமே ஓடிச் சென்று ஓரமாக அமர்ந்து வன் வாந்தி எடுத்தேன். கொஞ்ச நேரம் அப்படியே அமர்ந்திருந்தேன். பின்பு எழுந்து நின்றபோது தலை சுற்றுவது போல இருந்தது. ஆனால் பலவீனத்தை காட்டிக்கொள்ளக் கூடாது என்று சட்டையை இழுத்துவிட்டு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நடந்தேன். பொது சேவை தேர்வு எழுதி வரக்கூடியவர்கள் மீது எல்லா கீழ்மட்ட ஊழியர்களுக்கும் ஒரு கசப்பு ஏளனமும் எப்போதும் இருக்கும். அவர்கள் மூச்சு திணற எடை சுமந்த ஒருவரோடு ஒருவர் முட்டி மோதி படிப்படியாக ஏறி வரும் ஏணியின் உச்சிப்படியில் பறந்தே வந்து அமர்ந்தவன் என்று. அது உண்மை கூட.
அவர்கள் கைகால்களால் கொண்டுதான் நாங்கள் செயல்பட முடியும். அவர்களை எங்கள் மூளை இயக்க வேண்டும். நாங்கள் அவர்களை சார்ந்திருக்கும் போது அவர்கள் எங்களை சார்ந்திருப்பதான பிரமையை உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் எங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலிருந்து கீழே வந்த இவர்களை தொடும் அரசாங்கத்தின் விரல் நுனி மட்டும்தான் நாங்கள். ஒரு வகையில் அவர்கள் வேவு பார்ப்பவர்கள். அவர்களுக்கு ஆணையிடும் அரசாங்கத்தின் நாக்கு நுனி அல்லது சவுக்கு நுனி. அந்த கூட்டத்தில் அத்தனை பேரும் யுடிகொலான் நனைத்த கைக்குட்டையை மூக்கில் கட்டிக்கொண்டு ஒரு மேடையில் நின்றிருந்தார்கள். ஒரு ஊழியர் ஓடி வந்து எனக்கு கைக்குட்டை கொடுத்தார். அதை மூக்கில் கட்டிக்கொண்டு சில கணங்கள் மூக்குச் சவ்வு எரியும் நெடியுடன் யுடிகொலான் இருந்தது. மீண்டும் அந்த உக்கிரவாடை கூட்டம் விலகி நான் அந்த பக்கம் பார்த்தேன். சில கணங்கள் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒரு இருபது அடி நீள பத்தடி அகல சேற்றுப்பரப்புக்குள் கம்ஃபர்ட் அணிந்த தொப்பி வைத்துக்கொண்டு ஒரு வயதான மனிதர் பெரிய கத்தி ஒன்றுடன் நின்று கொண்டிருந்தார். அவர் உடைகளும் கைகளும் முகமும் எல்லாம் கரிய சேறு தெரித்து வழிந்து கொண்டிருந்தது. சாணிக்குழி என்று தோன்றியது. சில கணங்களில் அது என்று என்ன என்று எனக்கு புரிந்தது. அது ஒரு யானையின் பல நாள் அழுகிய சடலம். அதை வெட்டி திறந்து விரிந்து அவிழ்க்கப்பட்ட கூடாரம் போல நான்கு பக்கமும் பரப்பியிருந்தார்கள். அதன் கால்கள் நன்கு நீட்டி விரிந்திருந்தன. துதிக்கையும் தலையும் விரிக்கப்பட்ட தோலுக்கு அடியில் இருந்து நீட்டி தெரிந்தன. யானையின் உடலுக்குள் அதன் அழுகிய சதை எரிக்குழி போல சேற்று சகதியில் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. மேலும் சில கணங்களில் அதில் அசைவுகளை கண்டேன். சேறு நுரை குமிழிகளுடன் கொதித்து கொண்டிருப்பது போல தோன்றியது. அது முழுக்க புழுக்கள். புழுக்கள் அவரது கால்களில் முழங்கால் வரை மொய்ந்தது ஏறி உதிரிக் கொண்டிருந்தன. அவ்வப்போது முழங்கால்களிலும் கழுத்திலும் இருந்த புழுக்களை தட்டி உதிர்த்தபடி வேலை பார்த்து கொண்டிருந்தார். அதன் பின் என்னால் அங்கே நிற்க முடியவில்லை. பார்வையை விலக்கி கொண்டு கொஞ்சம் பின்னால் நடந்தேன். என்ன நடந்ததென தெரியவில்லை. சட்டென்று என் காலடி நிலத்தை யாரோ முன்னால் இழுத்து போல நான் மல்லாந்து விழுந்து விட்டேன்.